செம்மையா இருக்குல்ல? ஓ, இதில் வந்து நாங்கள் முந்தி ஏறி வந்து சுற்றி சக்தி வேறு கொண்டு வரேன், ஆளை கொண்டு வரேன். இது வந்து எங்கண்ட ஊரில் சொல் பேமெண்ட் மாதிரி ஒரு பாட்டா கடை. அங்கெல்லாம் பெரிய பெரிய. இன்றைக்கி நாங்கள் மக்கள் வந்து எங்கள்ட யாழ்ப்பாணத்தில் காங்கேசன்துறை பீச், அதாவது கேகேஎஸ் பீச்சில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையில, அதாவது இந்த சண்டேல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மக்கள் இங்கே வந்து ஃபன் பண்ணிவிடும். என்ன மாதிரி வந்து இந்த பீச் இருக்குது, எவ்வளோ ஆக்கலாம் மாதிரி நம்ம நான் காட்ட போகிறோம், நீங்களும் பார்க்கலாம். முக்கியமாக மக்கள் வந்து எங்கள் சேனல் புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நாங்கள் இப்போ கேகேஎஸ் பீச்சை வந்து சுற்றி பார்க்கலாம். வெளியிலே பார்த்தோம்னால் நிறைய மோட்டார் பைக், கார்கள், ஆட்டோக்கள் எல்லாம் வந்து ஆக்கள் இப்போ தான் வந்து நிற்கிறோம். உள்ளே பார்த்தோம்னால் நிறைய பேர் நிற்கிறோம். நாங்கள் இப்போ உள்ளே போவோம். அப்படி பார்த்துக்கொண்டு இப்படியே பாருங்கள், வாசலில் சின்ன ஒரு பேமெண்ட் மாதிரி ஒரு பாட்டா கடை போட்டெல்லாம் வைக்கிறோம். ஆக்கெல்லாம் வாங்கின இதில் உள்ளுக்கு பாருங்கள் எவ்வளோ மக்கள் போயின வந்து. சொல்லப்போனால் நிறைய மக்கள் நிற்கணும். உள்ளுக்கு பார்த்தோம்னால் பாருங்கள் எவ்வளோ மோட்டார் பைக்குண்டா. எல்லாருமே காரில் சும்மா போய் கணிக்கணும். சின்னாக்கெல்லாம் பட்டாவெல்லாம் எழுதி கொண்டு இங்கெல்லாம் பாருங்க, இராணுவம் எல்லாம் பாதுகாப்பு கேட்ட மாதிரி ஆக்களை ஒழுங்குபடுத்தி எல்லாம் அங்கால பார்க்கிங் வந்து அதுக்கிட்ட மேலே லெவல் அப்படின்னா இங்கால ஃபுல்லாக அப்படி லைனுக்கு மோட்டார் பைக் தானே. அங்கால ஒரு பக்கம் ஆட்டோ, காருகள். ஸோ நல்லா ஃபன்னாக இருக்கும். என்னால் இப்போ ஜனவரி ஸ்டார்ட் தானே என்ன? அங்கெல்லாம் பெரிய பெரிய வெஹிக்கிள். எவ்வளோ பார்த்தீங்களா? அவ்வளோத்துக்கு நல்ல ஒரு டூரிஸ்ட் ஒரு பிளேஸ் மாதிரி இந்த பீச் கேகேஎஸ். ரைட், இப்படியே பார்த்துக்கொண்டு உள்ளே வந்தோம்னால் சரி. ஆனால் பெரும்பாலும் வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லை, ஏன்னா இந்த சண்டே டைம்லாம் இப்படியான க்ரௌடாக இருக்கும் பார்க்க. அது உள்ள ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இப்படி போட்டு வச்சுக்கிறோம். வந்தமண்டால் இதுதான் காங்கேசன்துறை KKS beach. பாருங்க, ஒரு வியூ ஒன்று உங்களுக்கு பின்னுக்கு அப்படி காட்டுறேன். ஓகே, அப்படியே போவோமா? சரியான ஒரு இடப்பரப்பு கூடின ஒரு இடம் என்ன, பட்டம் ஏற்றுறதுக்கு, ஃபன் பண்ணுறதுக்கு, எல்லாத்துக்கும். முந்தி எப்படி ஆக்கள் இங்கே கூட தெரியுமோ? அதான் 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 இஞ்சாலெல்லாம் பாருங்க, எவ்வளோ சும்மா ஒரு சின்ன ஒரு ஒரு கொட்டில் மாதிரி ஒன்று போட்டு அதுக்கு ஆக்கெல்லாம் இருக்கணும்.
சின்னாங்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி வாடி விளையாடணும் தான். அந்த ஆளை வந்து ஆள் பட்டம் இது எப்படி ஆட்டை சைஸுக்கு பா சூமனிக்காரன் போயிட்டு பாருங்க. இந்த ஆட்டை சைஸுக்கு ஆளை வந்து சின்ன பட்டம் ஒன்று ஈஸியாக வச்சிருக்காரு. மேலே இது என்ன பட்டம்? இது வந்து எங்கண்ட ஊரில் சொல்கிறது சந்திரமுகி பட்டம் வந்து தெரியுமா? நல்ல வடி வேறு நிற்குதா? தல்சவனா ரிசார்ட். இந்த இது மாதிரி ஃபாரினர்ஸ் வந்து எல்லாம் ஸ்டே பண்ணலாம், ரூம் எல்லாம் ஹோல் எல்லாமே இருக்காங்க. அப்படி இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் இந்த பீச் பக்கம் பார்த்தோம்னாலும் அம்மா நிறைய பேர் நிற்கிறாமா. இங்கே பாருங்க, அங்கே வரைக்கும் ஆகல நிற்கிறேன் அந்த ஃபுல்லா.
சிறுவர் பூங்கா.
இப்போ தான் நாங்கள் எல்லாரும் வந்து வந்துருக்கிறோம் பார்த்தீங்களா?
நேரம்.
நேரம் இப்போ சரியாக வந்து 5, 5:30 ஆகுது. நாங்கள் நினச்சோம் ஏர்லியாக வந்துருக்கோம். பார்த்தால் ஒரு இறங்கி பார்ப்போம். இங்கே வரோம் கடலுக்கு இறங்கி எல்லாரும் குளிச்சு அவ்வளோ ஃபன்னாக அடிக்கிறேன் வந்து. ரைட், ஓ my God, அங்காலேயும் குளிக்கணும் என்ன? அங்காலேயும் குளிக்கணும், இங்காலேயும் குளிக்கணும், எல்லா பக்கமும். என்ன பாருங்க. ஆனால் அது ஒரு ஆபத்தான கடல் ஒன்று தெரியுமா? இப்படி போக என்ன இப்படி பார்த்துருவோம். இல்லை விதவிதமான மட்டங்கள் இதெல்லாம் வேறு நிற்குது. கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி எங்கள்ட புதிய ஜனாதிபதி வந்து ஏதோ ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வர்றாராம். நாட்டை வந்து ஃபுல்லாக சுத்தமாக்குறது தெரியுமா? உண்மை போக முடியா? ஆனால் பெரும்பாலும் பார்த்தால் இங்கே என்ன டூரிஸ்ட், அதாவது ஃபாரினர்ஸ் கூட வாரது இங்கே கூட தெரியுமோ? அப்படி நல்லா பாருங்க, பார்க்கலாம். ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்ப்போம். ஒரு கிட்ட போயிட்டு பார்ப்போமா? பாருங்க, அஞ்சால பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறேன் வந்து. ஆமாம், உண்மையாகவே அதாவது எங்க இந்த இலங்கை வந்து எவ்வளோ டூரிஸ்டாக வந்து இங்கே வெளியே மண்டைக்கல யோசிக்கணும். எவ்வளோத்துக்கு ஒரு அழகான இடம் என்ன. அது நாங்கள் இங்கே இருக்கிறாங்க அனுபவிக்கிறத விட அவையெல்லாம் கூட அனுபவிக்கலாம் உண்மையா. இதெல்லாம் குளிக்க வந்தாங்க வடிவா. சரி போவோம் என்ன? அங்கே போ, அங்கே போ, அங்கே போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. சில்ட்ரன் பார்க் அங்கே போ. இங்கெல்லாம் அப்படியே ஃபுல்லாக ஆகல இருக்கு. அந்த சின்னப்படியாக அதுக்குள்ள விழுந்தெழும்புறோம். அந்த இதெல்லாம் நான் நினைக்கிறேன் இன்னொரு கொஞ்ச நாளே இன்னொரு கொஞ்ச காலம் போய்க்கல அந்த நிகம்பு பீச் மாதிரி அப்படியான ஒரு பெரிய ஒரு பிளேஸாக மாறிடும் தெரியுமா? இன்னும் நிறைய வருவாங்க அப்படி. இந்த மண்ணில் இறங்கி ஸோ நல்லா என்ஜாய் பண்ணல. பயமில்லாம குளிக்கிறாங்களே. எங்க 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 அதில் வேற ஒரு பொண்ணு வந்து என்ன ஆள் போடுற பாட்டை வாங்குமா அப்படி இதில் இறங்கி நான் விளையாடுறாங்க. அப்படியே போவோமா? அவனை தூக்கி போட போறாங்க போல. மச்சான் படத்துருக்குது தண்ணிக்குள்ள இழுத்து கொண்டே ஆளை கொண்டே போட்டோம் நம்ம கடலுக்கு கொண்டே. இந்த கொண்டு வராங்க, ஆளை கொண்டு வராங்க. அவன் பாவம் ஐயாங்க. சரி, அவனே மாதிரி தான் ஜஸ்ட் ஒன் மாதிரி.
தண்ணி மூக்குல போச்சுன்னா அப்புறம் கஷ்டம் போயிடும் தெரியுமா? அதான் அதான். இதில் சின்ன ஒரு பாருங்க, சின்ன ஒரு டென்ட் மாதிரி ஒரு சின்ன ஒரு பொட்டில் மாதிரி ஒன்று போட்டு பார்க்கலாம் வந்து இருக்கிற மாதிரி. ஓ அப்படி நாங்களும் ஒரு பட்டம் ஒன்று வாங்கிட்டு வந்துக்கலாம் போல இருக்கு. ஏன்னா அதான் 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 நல்லா இருந்தது. ஐயோ ஒரு ஃபோட்டோ எடுப்போம், நல்லா இருக்குல்ல? அதான் ஓகே இப்படியே போவோம். அடுத்தது மக்களே வந்து நாங்கள் இந்த சில்ட்ரன் பார்க் அங்கே போகிறோம். நிறைய பேர் மக்களை வந்து வீடியோ பார்த்து போட்டு சப்ஸ்கிரைப் பண்ண போறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க. அடுத்தது வேறு வந்து என்னென்ன விஷயம் இருக்குன்னு மேற்கொண்டு அப்படி பார்ப்போம். டல்சவண்ணா சில்ட்ரன் பார்க். ஓ இங்கே வருங்க, அங்கே எவ்வளோ அங்கே நிற்கிற மனுஷாங்க எல்லாம் சின்ன ஆகலாம் கூடவா ஃபுல்லா அப்படி. இதெல்லாம் இப்போ புதுசாக காட்டிக்கணும் வேணா இந்த மாதிரிலாம் வந்து நல்ல ஒரு ஃபன் உண்மையா. சின்னாக்களை கூடி கொண்டு வந்தால் இந்த டைமில் வந்து நல்ல வடிவாக ஃப்ரீயாக ஹாயாக இருக்கலாம். பாருங்க அந்த ஆகலாம் நாங்களும் போய் கேடமோ இங்கே பாருங்க வந்து இதில் ஏறிட்டு மாத்தம் பண்ணால் இருக்கு. ஓ மாடியோ இது என்ன உடைஞ்சு விழுந்தா? இது ஒரு சோப்பு கொடி போட்டிக்கணும். ஆபத்து நிறைஞ்ச பகுதி அதான் விஷயமா. இது உடைஞ்சு விழுந்ததுக்கு பாருங்கள் மக்களே எப்படி இது கண்டு எப்படியே போவோமா? நல்லா வடியா இருப்பாங்க பார்க்கணா. அது நாங்கள் முந்தி ஓ இதில் வந்து நாங்கள் முந்தி ஏறி வந்து சுத்திக்கல சத்தி வர மாதிரி இருக்கும். தலை வந்து சுற்றுற மாதிரி அப்படி வரும் சில பேருக்கு. இங்கே பாருங்க அந்த அங்கெல்லாம் ஃபுல்லாக ஆக்கெல்லாம் இருக்கணும் என்ன. ரைட் அப்படியே போவோமா? அதான் வலிக்குது நானா அவனோட பட்டம் அங்கே இன்னைக்கு ஏறி நிற்குது. பெரிய வட்டமா? ஓ அந்த பெரிய வட்டம் வட்டம் செம்மையா இருக்குல்ல? விழுந்தா தெரியும் கையெல்லாம் அப்படியே உடைஞ்சு இதில் அப்படியே அரிச்சு அரிச்சுங்கலாம் கொஞ்சம் அப்படியே கலர் அப்படியே அரிச்சு அரிச்சு அப்படியே உடைஞ்சு உடைஞ்சு கீழே போகுது அப்படி. சின்னால பாருங்க இந்த சைக்கிளை வச்சு தள்ளிட்டு போயிடும். நம்ம சில்ட்ரன் பார்க்குக்கு வந்து கூட்டிட்டு போறான். அதாவது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட அந்த ஞாயிற்றுக்கிழமையில இந்த சண்டே டைம்ல வந்து என்ன மாதிரி வந்து இந்த KKS beach வந்து எவ்வளோ மக்கள் வரி நாம் அப்படிலாம் வந்து இந்த இடம் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. உண்மையில பார்த்தீங்கன்னா வந்து அதாவது இன்றைக்கு கொஞ்சம் வாங்க குறைவாக இருக்கும். முன்னாடி வந்து நல்ல சனங்க வந்து வெளியே நம்ம மாவட்டம் சொல்லிட்டோம். வேறு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. எங்க சேனலுக்கு யாராவது வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் Sun Thanesh, நன்றி, வணக்கம்.